ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ரகுராம் வந்து ஜானகி வந்து ஏற்றுக்கிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம ஜானகி வந்து பணத்துக்காக வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மாயாலேருந்து எல்லாரும் வந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொல்லி நம்பினாங்க. கடைசியில் பார்த்தா நம்ம மாயா வந்து பணத்தை வந்து எடுத்துகிட்டு வரல. வர வழியில் வந்து ஏதோ வந்து ஏமாந்துட்டாங்க போல இருக்குது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம பணத்தை கட்டலனா குருவரன் இப்போ ஜானகி அம்மாவை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. என்ன பண்ண போகிறீங்க? 10 நிமிஷத்தில் 10 லட்சங்கிறது நடக்க முடியாத விஷயமாச்சே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே ரகுராம் மாதம் வந்து காரில் வந்து இறங்குறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீங்கள் பணத்துக்கு வந்து கஷ்டப்படுவீங்கன்னு நல்லாவே தெரியும். இந்தாங்க இந்த பணத்தை வந்து வழக்கறிஞரே வச்சுக்கோங்க, ஜானகி பேரில் வந்து கட்டிடுங்க, ஜானகியை வந்து மீட்டு கொண்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ஜானகி அம்மா வந்து பெருமையாக வந்து பார்க்குறாங்க. எனக்கு தெரியுங்க, நிச்சயம் எனக்குன்னா நீங்கள் வந்து நிற்பீங்கன்னு அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக வந்து யோசிச்சுட்ருக்காங்க. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே போயிட்டு பணத்தை வந்து ஜானகி பேரில் வந்து கட்டிடுறாங்க. சார் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ரகுராம் எதுவும் சொல்லாமல் வந்து மௌனமாக தான் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து எனக்காக வந்து காத்துருங்க, உங்ககிட்ட பேச வேண்டியதெல்லாம் இருக்குன்னு ஜானகி வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க. நீ மனசில் நினச்சாலும் எனக்கு தெரியுமா, உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்னு ரகுராம் வந்து சூப்பராக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து கையெழுத்தெல்லாம் வந்து ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே வந்து ஜானகி அம்மா வந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. ஜானகி அம்மாவை பார்த்தோன்னு வந்து வா ஜானகிங்கிற மாதிரி கண் பார்வையில் வந்து கூப்பிட்டுட்டு அப்படியே வந்து மாதம் வந்து காரில் வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பெரியம்மா பார்க்குறீங்க, உங்களுக்காக தான் வந்து அண்ணன் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க போங்கன்னு சொல்லி மாயாவும் சிவராமன் மணி எல்லாரும் வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து ஜானகி அம்மா வந்து க்யூட்டாக அழகாக வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல எதுவுமே பேசாமல் வந்து ஜானகி அம்மா வந்து காரில் வந்து உட்காடுறாங்க போல இருக்குது. ரெண்டு பேரும் வந்து எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாமல் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜானகி அம்மா பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஜானகி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி 25 வருஷம் ஆச்சு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ சொன்னாதான் எனக்கு புரியணும்னு அவசியம் இல்லை, நீ சொல்லாமையே எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு ஹோட்டலில் வந்து நிப்பாட்டுறாங்க. நம்ம ரகுராம் இத்தனை நாளாக இவ சரியாக வந்து சாப்பிட்ருக்க மாட்டா, சரி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் நிச்சயம் பத்மாவும் பார்வதியும் ஓவராக திமுறா வந்து பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம நினச்சிக்கு வேதனைப்பட்டுக்கிட்டு இவ சாப்பிடாம இருந்துருவான்னு சொல்லிட்டு தான் ரகுராம் வந்து ஹோட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே வந்து உட்காடுறாங்க. அந்த இடத்துல ரகுராம் நீங்களும் இத்தனை நாளாக வந்து சரியாக சாப்பிட்ருக்க மாட்டீங்கன்னு எனக்கும் நல்லா தெரியுங்க அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து க்யூட்டாக அழகாக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை வந்து மாறி மாறி வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. நம்ம ஜானகி அம்மா வந்து ரகுராமுக்கு ஆர்டர் பண்ணுறாங்க, ரகுராம் வந்து ஜானகிக்கு வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. வேறு லெவல் லஞ்சுனே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே பேரர் வந்து அப்படியே வந்து வச்சிடுறாங்க சாப்பாட்டை. ரகுராம் வந்து அன்பா பாசமாக வந்து ஜானகிக்கு வந்து பரிமாறுறாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஜானகி அம்மா வந்து ரகுராமுக்கு வந்து பரிமாறுறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போதே ஜானகி அம்மாவுக்கு வந்து அன்பா பாசமாக வந்து ஊட்டி விட்றாங்க. இது எத்தனை நாள் ஆசை தெரியுமாங்க நீங்கள் எனக்கு ஊட்டி விடணும்னு.
நான் ரொம்ப நாளாக வந்து இதை மிஸ் பண்ணேங்க. இப்போ தான் திருப்பியும் வந்து பழசு எல்லாமே வந்து எனக்கு திருப்பியும் கிடைக்குதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப பத்மாவும் பார்வதியும் வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து அந்த பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து ஜானகி வெளியில் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம தான் இனிமேட்டு அடுத்த ஜானகிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா, மணி, சிவராமன் 3 பேரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து இனிமேட்டு எதுவாக இருந்தாலும் ஜானகிக்கு பெரியப்பா வந்து பத்திரமா வந்து பார்த்து பாப்பில், அவர் கண்ணில் வந்து காதல் தெரிஞ்சிடுச்சு. இனிமேட்டு அவங்க 2 பேரும் வந்து பிரிய மாட்டாங்க. ஆமாம், எனக்கும் அது தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி சூப்பராக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரியோட சதித்திட்டத்தை முறியடிக்கணும், என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது கார்த்தி இருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து போட்டு உடைக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன சொல்கிற அப்படின்னு மாயா வந்து கிட்ட வந்து கேட்குறாங்க சிவராமனும் மணியும். அப்பன்னு பார்த்து குருவரன் வந்து நான் வந்து கூடிய சீக்கிரம் கார்த்தியை வந்து பிடிச்சிட்றேன். அப்படி பிடிச்சா மட்டும்தான் ஜானகியம்மா வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க. நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும். இனிமேட்டு வந்து புவனேஸ்வரியோட ஆட்டத்தை முடிச்சு வைக்கிறது தான் என்னோட வேலை அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல குருவரன்லேருந்து எல்லாரும் வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்ப்போம்.